இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்திய பாலியல் தொழிலாளியின் கதையை கேட்டு உலக பணக்காரரான பில்கேட்ஸ் கண்ணீர் விட்டு அழுத சம்பவம் தற்போது தெரிய வந்திருக்கிறது. மைக்ரோசாஃப்ட் நிறுவனரும் உலகின் பெரும் கோடீஸ்வரருமான பில்கேட்ஸின் கேட்ஸ் ஃபவுண்டேஷன் எய்ட்ஸ் தடுப்பு திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இதற்காக பல முறை அவர் இந்தியாவுக்கும் வந்துள்ளார். அப்போது பாலியல் தொழிலாளி ஒருவருடைய கதையை கேட்டு அவர் கண்ணீர் விட்டு அழுதார் என்று புதிய புத்தகம் ஒன்றில் தகவல்கள் வெளியாகியுள்ளது. கேட்ஸ் ஃபவுண்டேஷனின் தலைமை அதிகாரியாக இருந்த Ashok Alexander a stranger truth என்கின்ற புத்தகத்தை எழுதியிருக்கிறார். இவர் தமிழக முன்னாள் ஆளுநர் BC அலெக்சாண்டரின் மகனாவார். அந்த புத்தகத்தில் இந்திய பாலியல் தொழிலாளிகளின் வாழ்க்கை, அவர்களின் வெற்றி கதைகள், அவர்களுடைய திறமை, அவர்கள் கற்றுக்கொண்ட வாழ்க்கை பாடங்கள் போன்றவற்றை எழுதியிருக்கிறார். இந்தியாவுக்கு வரும்போது பில்கேட்ஸும் அவருடைய மனைவி மெலிண்டாவும் மற்ற விஷயங்களை விட்டுவிட்டு பாலியல் தொழிலாளிகளின் வாழ்க்கையை மேம்படுத்த உறுதி பூண்டிருந்தனர் என்று குறிப்பிடக்கூடிய அசோக், பில்கேட்ஸ் கண்ணீர் விட்டு அழுத சம்பவத்தை நெகிழ்ச்சியாக அதில் எழுதியுள்ளார். கடந்த 2000வது ஆண்டு இந்தியா வந்தபோது பாலியல் தொழிலாளிகளை சந்தித்தார்கள் பில்கேட்ஸும் அவருடைய மனைவியும். அப்போது தங்களுடைய கதைகளை ஒவ்வொருவராக சொல்லத் தொடங்கினார்கள். மகளையும் குடும்பத்தையும் காப்பாற்ற பாலியல் தொழிலாளியாக தன்னை மாற்றிக்கொண்ட ஒரு பெண் அந்த தொழிலை குடும்பத்தினருக்கு தெரியாமல் மறைக்க பட்ட கஷ்டங்களை வேதனையுடன் கூறினார். அப்படியிருந்தும் அவள் மகளுடன் பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு இந்த விஷயம் தெரிந்துவிட்டது. இதனால் மாணவர்கள் அவருடைய மகளை கேலிக்கும் அவமானத்துக்கும் உள்ளாக்கியிருக்கிறார்கள். இதனால் மன உளைச்சலுக்கு ஆளான அந்த மாணவி வீட்டில் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டார். அவருடைய தற்கொலை குறிப்பில், அம்மா, இனிமே இந்த தொழிலை செய்யாத அம்மா என்று எழுதியிருந்தது. இந்த கதையை பில்கேட்ஸ் கேட்டுக்கொண்டிருந்த போது அவருடைய பக்கத்தில் இருந்த நான் அவருடைய முகத்தை பார்த்தேன். அவர் தலையை கீழே தொங்க போட்டுக்கொண்டு அமைதியாக கண்ணீர் விட்டு கொண்டிருந்தார் என்று அந்த புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கிறார் அசோக். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.